மத்திய மாநில அரசுகளே, ஜாக்டோ ஜியோ கோரிக்கைகள் நிறைவேற்று, நிறைவேற்று. வாழ்த்துகின்றோம், வாழ்த்துகின்றோம். அரசு ஊழியர் ஆசிரியரின் போராட்டத்தை வாழ்த்துகின்றோம். CITU வாழ்த்துகின்றோம். சிந்தாபாத், சிந்தாபாத். CITU சிந்தாபாத், சிந்தாபாத், சிந்தாபாத். CITU சிந்தாபாத். அன்புக்குரிய வாழ்த்துகின்றோம். ஜாக்டோ ஜியோ போராட்டத்தை CITU வாழ்த்துகின்றோம். இன்றைய தினம் தமிழகம் முழுமைக்கும் போராட்ட களமாக காட்சியளிக்கிறது.
MP Ramachandran, CITU Tamil மாநில குழு உறுப்பினர். இன்றைய தினம் தமிழ்நாடு முழுமைக்கும் அமைப்பு சாரா தொழில்களாகிய கெட்டுமானம், ஆட்டோ, சாலை போக்குவரத்து, கைத்தறி, தையல் உள்ளிட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்களுடைய நலவாரிய தரவுகள், ஆன்லைனில் பதிவு செய்யப்பட்ட தரவுகள் 70 லட்சம் பேர்களுடைய தரவுகள் காணாமல் போய்விட்டதாக நலவாரியம் அறிவித்திருக்கிறது. இதை மீட்டெடுப்பதற்க வேண்டும். அதை காணாமல் செய்த நிறுவனத்தின் மீது நியாயமான விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைய தினம் தமிழ்நாடு முழுமைக்கும் மாவட்ட தலைநகரங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. குறிப்பாக அமைப்பு சாரா தொழிலாளர் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச பென்ஷன் 3000 வழங்கிட வேண்டும். பணப்பயன்கள் அதிகப்படுத்தி காலதாமதம் இல்லாமல் பயனாளிகளுக்கு உரிய நேரத்தில் வழங்க வேண்டும். ஆன்லைன் பதிவை கைவிட்டு நேரடியாக ஏற்கனவே இருந்த நடைமுறைப்படி தொழிலாளர்கள் நலவாரிய அலுவலகத்தில் பதிவு செய்வதற்கு நேரடியாக சென்று பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது.
என்ன பாதிப்பு அதனால் உங்களுக்கு?
பாதிப்பு என்று சொல்லும்போது வாரியத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு பென்ஷன் அப்ளை பண்ணுவதற்கோ, கல்வி உதவி கேட்பதற்கோ, திருமண உதவி கேட்பதற்கோ முடியாது. எனவே இதில் ஏராளமான கிட்டத்தட்ட 70 லட்சம் பேருக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இதில் பாதிப்படைகிறார். எனவே நலவாரிய பதிவை முறைப்படுத்தி ஏற்கனவே இருந்த நடைமுறையின் அடிப்படையில் நேரடியாக சென்று தொழிலாளர்கள் நலவாரியத்தில் பதிவு செய்வதற்கு அனுமதிக்கணும் என்பதும், காணாமல் சென்றிருக்கக்கூடிய 70 லட்சம் தொழிலாளருடைய தரவுகளை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் தமிழக அரசுக்கு இருக்கிறது. அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தான் இந்த
எப்போ காணாமல் போச்சு? எந்த பீரியடில் யாரால் காணாமல் போயிடுது?
இந்த காலகட்டத்திலே காணாமல் ஒரு 6-3 மாதத்துக்கு மேலே.
எந்த ஆட்சியில் எந்த ஆட்களால் அது காணாமல் போனது? காணாமல் போனதுக்கு யார் காரணம்?
காணாமல் போனதுக்கு அரசு தான் காரணம். தமிழக அரசாங்கம் இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து அதை மோடி அரசாங்கமும் இந்த நலவாரியத்தை சீர்குலைக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறது. எனவேதான் இத்தகைய சீர்குலை வேலைகளை கைவிட்டு அமைப்பு சாரா தொழிலாளர்களுடைய வாரியத்தை முறையாக அமல்படுத்த வேண்டும். ராமச்சந்திரன், CITU மாநில குழு உறுப்பினர்கள். தமிழகம் முழுமைக்கும் அமைப்பு சாரா தொழிலாளருடைய நலவாரிய பதிவுகள் எதையும் நடைபெறவில்லை. சர்வர் ரிப்பேர் ஆகிவிட்டது என்று சொல்லி கடந்த புயலின் போதே சர்வர் ரிப்பேர் என்று சொல்லி நலவாரிய பதிவுகளோ கேட்பு மனுக்களோ விண்ணப்பம் அளிக்க முடியவில்லை. எனவே இதன் மூலமாக தொழிலாளர்களுக்கு பென்ஷன் அப்ளை பண்ணுவதற்கோ, திருமண உதவி, இயற்கை மரண உதவி, கல்வி உதவி கேட்பு மனுக்கள் கொடுப்பதற்கான முடியாமல் போய்விட்டது. எனவே இந்த தடைகளை நீக்குவதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும். உடனடியாக நலவாரிய பதிவுகளை துவக்க வேண்டும்.
எவ்வளோ பேர் பாதிப்பு? எவ்வளோ பேர் பாதிப்பு?
70 லட்சம் தொழிலாளர்கள் இதனால் பாதிப்படைகிறார்கள்.
ஏ குப்பு, CITUனுடைய மாவட்ட துணைத் தலைவர், இந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பு குழுவினுடைய மானிட்டரிங் கமிட்டி நம்பராகவும் இருக்கும். நல வாரியத்தை பொறுத்தவரையும் கடந்த காலத்தில் பதிவுன்னு போட்டோம்னு சொன்னால் அந்த தொழிலாளிக்கு கை ரெக்கார்டு இருக்கிற வரையும் எல்லா விதமான பெனிஃபிட்டும் அந்த தொழிலாளிக்கு ஓரளவுக்கு கிடச்சின்னு இருந்தது. எப்போ ஆன்லைனுன்னு மாற்றினாங்களோ அதிலேருந்து பல சிக்கல்கள் அந்த தொழிலாளிக்கு உரிய நேரத்தில் ரினியூவல் பண்ண முடியறதில்ல, உரிய நேரத்தில் பதிவு பண்ணாலும் கார்டு கிடைப்பதில்லை, பென்ஷன் அப்ளை பண்ணாலும் சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது, உதவி எந்த கல்வி உதவியோ திருமண உதவியோ எதையாவதுனாலுமே சரியான ரெஸ்பான்ஸ் என்பது மக்களுக்கு வந்து சேர்றது கிடையாது. அதே போல் இப்போது லேட்டஸ்ட்டாக இந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பு குழு என்பது ஆட்சி மாறிய பிறகு 2 முறை மட்டும்தான் அந்த குழு என்பது கூட்டப்பட்டிருக்கு. அதையும் வந்து முன்னாடி வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை, 4 மாதத்துக்கு ஒரு முறை அந்த கண்காணிப்பு குழு என்பது கூடும். அதில் பல விஷயங்களை தொழிலாளிக்கு ஏற்பட சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் தான் நடக்கும். அதில் நம்ம விஷயத்தை சொல்லுவோம். அது அப்பப்போ அந்த பிரச்சனைகளை தீர்க்கப்பட்டது. ஆனால் இப்போது எந்த விதமான பிரச்சனையும் கொண்டு போவதற்கான வாய்ப்பே இல்லை. இப்போ பதிவு செய்திருக்கக்கூடிய தொழிலாளிகளுடைய அந்த பதிவு கார்டில் இப்போ இது லேட்டஸ்ட்டாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை ஃபோட்டோ இல்லை, கையெழுத்து இல்லை, மீதி அட்ரஸ் இருக்குது, அதிகாரி கையொப்பம் என்பது இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ இது ஃபுல்லாக வந்து ஆன்லைனில் பல காரணங்களை சொல்லி ஆன்லைனில் ப்ராப்ளத்தினால அது டெலீட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அது ஏற்றுக்க முடியாது. டெலீட் ஆயிருந்துச்சுன்னா ஒட்டு மொத்தமாக தான் ஆயிருக்கும். இப்போ அட்ரஸ் இருக்குது, வாரிசு யாருன்னு போட்டது இருக்குது, இப்போ அந்த தொழிலாளியினுடைய ஃபோன் நம்பரை போட்டால் எல்லாம் வருது. அவங்களுடைய கையொப்பம் ஃபோட்டோ மட்டும் இல்லைன்னு சொன்னால் இது உடனடியாக மாவட்ட ஆட்சியரும் தலையிட வேண்டியது இருக்குது, தமிழக அரசும் தலையிட வேண்டிய அவசியம் இருக்குது. மத்திய அரசு இதை திட்டமிட்டு பழிவாங்கக்கூடிய விஷயத்தை அந்த தொழிலாளிக்கு அமல்படுத்தி இருக்குது. இதில் ஆட்டோ தொழிலாளி பாதிக்கிறாங்க, இன்னைக்கு வேன் ஓட்டக்கூடிய தொழிலாளிங்க பாதிக்கிறாங்க, இன்னைக்கு சாலையில் வியாபாரம் செய்யக்கூடிய தொழிலாளி பாதிக்கிறாங்க, கட்டுமான தொழிலாளி குறிப்பாக பாதிக்கிறாங்க, வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களே இன்னைக்கு பாதிக்கிறாங்க. பல்வேறு தொழிலில் ஈடுபடக்கூடிய 17 அம்ச தொழிலாளிகளை இன்னைக்கு தையல் தொழிலாளி, வீட்டு வேலை தொழிலாளி, சாலை ஓர வியாபாரி, வீட்டு வேலை, பல தொழில்களை ஈடுபடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் இன்னைக்கு கேள்விக்குறியாக மாற்றப்பட்டு இருக்கு. இதனுடைய அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து அரசுக்கு இந்த கவனத்தை கொண்டு போகணும்னு சொல்லி இன்னைக்கு அந்த தற்காலிகமாக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்த கட்ட போராட்டம் என்பது தீவிரமாகுமே தவிர குறையத்துக்கான வாய்ப்பே இல்லை. இதை உடனடியாக தமிழக அரசு தலையிட வேண்டும். தமிழக அரசு தலையிடணும். இந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பு குழு தலைவர் கலெக்டர் தலையிட வேண்டும். பல மாவட்டங்களில் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதுனால தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது மக்கள் இயக்கமாக இதை கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடு என்பது.